जोड़ो, कल ज्यादा हो गया रे, उसको छोड़ना मत। एक दिन उसको मारना रे। एक प्लान करेंगे, रुको एक दिन।
साला तमिल वाला हाथ रख रे, उसको छोड़ना नहीं।
ये सब चीज को वो लड़का लोग रे। क्या हम लोग पागल है क्या? कुछ करना है रे उनको।
मैं पकड़ेगा, मार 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 मारेगा।
सही बात है रे।
सही बात रे। मेरे तुम थोड़ा ज्यादा ले गया, तुमके गैसे उसको मारना रे। मेरा दिल ज्यादा दर्द हो रे, जो भी तुम्हारा ज्यादा मार दिया ना, तुम उसको छोड़ना नहीं। ज्यादा फील हो गया, मैं भी उसको मारना रे।
जोड़ो, कल रात पूरा मैं सोया नहीं, उनको कुछ करना है रे।
पूरा बाल जल गए रे, उठा रे।
ஏ
உட்காருங்க போங்க.
வாங்க, வணக்கம். என்னாச்சு குழந்தைங்களுக்கு?
பிள்ளைங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சுன்னு தெரியல, கேன்டீன்ல வாந்தி எடுத்துட்டாங்க.
சரி ஓகே, என்னன்னு பார்த்து சொல்றேன்.
மாப்பிள்ள.
கை காட்டுமா. என்ன சாப்பிட்டீங்க?
லெமன் சாதம் சாப்பிட்டேன்.
மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. உங்க கை காமிங்க. மூச்சு நல்லா இழுத்து விடு. இவங்களுக்கும் செக் பண்ணிடலாமா?
ம்,
அம்மா அவங்க ரெண்டு பேத்துக்கு தாம்மா, இவங்களுக்கு வேணாம்.
எல்லாரையும் செக் பண்ணுங்க மாமா.
எல்லாரும் ஒரே கேன்டீன்ல தானே சாப்பிட்டாங்க, இவங்களுக்கும் பார்த்துருவோம்.
இல்லைங்கம்மா, இவங்க வாந்தி எடுக்கல.
இவங்களுக்கும் செக் பண்ணிடலாம்.
சரி பாருங்க.
மூச்சு நல்லா இழுத்து விடுமா. கை கொடு.
ஒரு மாதிரி கொமட்டெல்லாம் இருக்குடி. ஒரு மாதிரி லைட்டாக தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. கொமட்டுது.
பசங்களுக்கு ஒன்றும் இல்லை, சாப்பிட்டது தான் ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பசங்களை அனுப்பிடலாம், நீங்கள் இருங்க.
ம் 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 ம்.
சரி ஓகே, சரிங்கம்மா. பிள்ளைங்களா போங்க, நீங்க போய் ரூம்ல ரெஸ்ட் எடுங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். போங்க போங்க போங்க
ம், போங்க.
ஆ சரிண்ணா.
ஆ சரிண்ணா.
போங்க, ரூம்ல இருங்க, நான் வந்துடுறேன். மாப்பிள்ள உட்கார்.
என்னாச்சுண்ணா?
என்னம்மா ஆச்சு?
என்ன சார் பசங்களை இப்படி பாத்துக்கிறீங்க? கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்க கூடாதா?
என்ன மாமா இப்படி ஆயிடுச்சு? அடுத்து என்ன பண்றது மாமா?
இன்னும் என்னத்தையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ, எல்லாம் தலையெழுத்து. எல்லாம் அந்த குலசாமி தான் காப்பாற்றணும்.
அண்ணன்ட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலையே மாமா. ஒருவேளை இந்த இந்திக்கார பசங்க தான் ஏதோ பண்ணியிருப்பாங்க தோணுது மாமா. அவங்க மேலே தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்கு.
ம்
ம்,
எனக்கு ஒன்றும் தெரியல மாப்பிள்ள.
இப்போ ஏன் மாமா சோகமாகவே இருக்கா?
இல்லை மாப்பிள்ள, 15 வருஷமா வேலை செய்யறேன். இந்த கம்பெனில இந்த மாதிரி நடந்திருக்கா? இந்த பிள்ளைங்களுக்கு எப்படிதான் இப்படி நடந்துச்சோ?
மாமா, செல்வமணி அண்ணன் வராரு, அவர்கிட்ட ஐடியா கேட்கலாமா?
அவர்கிட்ட எப்படி போய் சொல்றது? வேணாமே.
அவர் அனுபவசாலி மாமா.
அருள், என்னப்பா ரெண்டு பேரும் சோகமா இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. இந்த கிராமத்துல இருந்து 4 பொண்ணுங்களை கூட்டு வந்தோம்ல, அதுங்க அந்த கேண்டீன்ல வாந்தி எடுத்துருச்சு.
ஆமா. அப்படியா?
ஹாஸ்பிட்டல் கூட்டு போனால் மாசமா இருக்குன்றாங்க.
என்னப்பா சொல்ற?
என்ன பண்றதுனே தெரியல, ஒரே டென்ஷனா இருக்குண்ணா. மேனேஜருக்கு என்ன பதில் சொல்ல போறோம்னே தெரியல.
நீங்க இதை இப்படியே விடாதீங்க. இல்லனா ஆலமரமா வளர்ந்து எல்லாருக்கும் இது பிரச்சனையை உண்டாக்கும். சமயம் கிடைக்கும் போது ஓனரை பார்த்து பக்குவமா எடுத்து சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும் அதை. சரியா? சொல்லிடுங்க.
சரி சரி, மேனேஜர்கிட்ட சொல்லிடலாமாம்மா. சரிண்ணா.
சரி அருள், நான் வரேன்.
என்ன மாமா, ஓகேவா? நான் பார்த்துக்கிறேன். ஆ,
சரி மாப்பிள்ள,
ஒன்றும் யோசிக்காத, தைரியமா வா. என்ன சொல்ல போறாரு தெரில போ.
சொல்றாருல.
நல்லூர்லேருந்து 4 பொண்ணுங்களை கூட்டு வந்து பார்த்தீங்களா? அதில் 2 பொண்ணு கேண்டிலாம் வாந்தி எடுத்து வச்சுக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம், 4 பொண்ணு மாசமா இருக்குன்றாங்க.
என்னடா சொல்ற? ஏம்பா, நீங்க கூட்டு வந்த பிள்ளைங்களை உங்களாலே ஒழுங்கா பாத்துக்க முடியாதா? இப்ப யாருக்கு என்ன பதில் சொல்றது நானு சொல்ல?
தலையெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது, கிறுகிறுன்னு வருது. நான் என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உங்களுக்கு போன் அடித்தேன்.
சரி, நீ என்ன பண்ற? இந்த கூட சுத்திக்கிட்டு இருந்தாங்களே 4 பசங்க, அவங்கள கூட்டிட்டு அந்த ஹிந்திக்கார பசங்க இருக்காங்க பாரு, அவனுங்களையும் கூப்பிட்டு இந்த மொத்த பயலையும் கூப்பிட்டு நம்ம கம்பெனி கோயில் இருக்குல்ல, அங்க கூட்டு வா. சரியா? அங்க வச்சு தெரிஞ்சிடும் எவன் தப்பு பண்ணா பண்ணலன்னு.
ஐயோ, ரொம்ப கத்துறாரு மாமா,
நான் நினைச்சதுதான். அதனாலதான் வேணான்னு சொன்ன மாப்பிள்ள.
ஒரே டென்ஷனா இருக்கு.
இப்படிதான் நடக்கும் தெரியும்.
என்ன பண்றது மாமா, சொல்லாம இருக்க முடியுமா? சொல்லிதானே ஆகணும்.
ஏய் பண்றா.
मेरे नहीं साहब.
मैं नहीं सर, सच में।
ம்.
मुझे भी नहीं मालूम है सर, मैं नहीं किया सर।
ஏய், உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? பண்றா.
அண்ணா
டேய், எனக்கு அப்பவே சந்தேகம்டா உங்க மேல. வேலை பார்க்க வந்த இடத்துல அதை தவிர எல்லா வேலையும் பார்த்திருக்கீங்கடா. மணி, இவனுங்களை கொத்தா தூக்கிட்டு போய் நம்ம குடோன்ல போடு, நான் வரேன்.
சரிங்க தம்பி.
ஏய், நாங்க எதுவும் பண்ணல, சொன்னா புரிஞ்சுக்கங்க.
இந்த புள்ளைங்க முகத்தை பாருங்கடா.
நாங்க உனக்கு எதுவும் தெரியுமாடா?
இல்லடா.
ஒழுங்கா ஒத்துக்கல, தூக்கி பாய்லர்ல போட்டுருவேன்.
நாங்க எதுவும் நாங்க எதுவும் பண்ணலண்ணே.
போங்கடா அவனா.
நம்புங்கண்ணே.
விடுங்கண்ணா, நாங்க ஒண்ணும் செய்யலண்ணா.
நீங்க அழுகாதீங்கம்மா, நான் இருக்கேன், நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். போங்க போங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், போங்க.
ஐயோ
ஐயோ,
உண்மைய சொல்லல, ராஜான கொன்னே போட்டு வாடாங்களா?
பண்ணவே இல்லை, சத்தியமா பண்ணவே இல்லைண்ணா.
வண்டவாளம் தண்டவாளம்னா தெரியும்டா. தங்குறதுக்கு இடத்த கொடுத்து வேலையும் கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்தா கொழுப்படி போச்சு அவங்களுக்கு.
நாங்க எந்த தப்பும் பண்ணலண்ணா.
நாளை கூட சொல்லியே தீருண்டா, இல்ல செத்து போயிடுவீங்க.
நாங்க பண்ணல, நாங்க எந்த தப்புமே பண்ணலண்ணா, பொய் சொல்றேன்.
என் செல்லத்தங்க மேலையா கை வச்சுங்க, அறுத்து போட்டுறேன், அறுத்து. மாப்பிள, இவனுக்கிட்ட என்ன பேச்சு? காலையில ஒத்துப்பாங்க பாரு. வா போலாம்.
நாம என்னடா தப்பு பண்ணோம், நம்மளையே இப்படி அடிக்கிறாங்க?
கதவை சாத்திட்டு வாங்க மாப்பிள.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.